சர்ம நோய்கள் குணமாவதற்கு செல்ல வேண்டிய கோவிலின் முகவரியை தெரியப்படுத்த வேண்டுகிறேன். நண்டாங்கோவில் அப்படின்னு இப்ப சொல்றாங்க. தேவார பதிகத்திலே திருந்து தேவன்குடி என்று அது புகழப்பட்டிருக்கிறது. தேவார பதிக தலங்களிலே ஒன்று திருந்து தேவன்குடி. இப்பொழுது அது நண்டார் கோவில் என்று சொல்கிறார்கள்.
கோயிலின் அமைப்பு நான்கு புறமும் நெல் வயல்கள் சூழ அமைந்துள்ளது. அருகில் ஊர் ஏதும் இல்லை. கோவில் மதில் சுவரை சுற்றி கிழக்கு திசை தவிர மற்ற மூன்று புறமும் நீர் நிறைந்த அகழி உள்ளது. திருவிசநல்லூரில் இருந்து கற்கடேஸ்வரர் கோயில் வரை செல்ல நல்ல சாலை வசதியும் உள்ளது. முதலில் செங்கற்களால் கட்டப்பட்டு பிறகு கற்கோயிலாக திருப்பணி செய்யப்பட்ட இக்கோயில் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. முதல் கட்டமாக ஒரு நுழைவாயிலும் இரண்டாம் கட்டமாக ஒரு மண்டபமும் கொண்டு இக்கோயில் விளங்குகிறது. முதல் வாயில் வழியாக உள்ளே நுழைந்தவுடன் விநாயகர், பலிபீடம் மற்றும் நந்தி ஆகியவற்றை காணலாம். மூன்று மண்டபத்தில் தெற்கு நோக்கிய அருமருந்து நாயகி, அபூர்வ நாயகி ஆகிய இரண்டு அம்பாள் சன்னதிகளும் அமைந்துள்ளன.
பேர் நண்டாங்கோயில். அதுதான் சரும நோய்கள் நீக்கக்கூடிய அபூர்வமான ஒரு கோவில். அபூர்வ நாயகின்னு அங்க அம்பாளுடைய திருநாமம். சுவாமி கற்கடகேஸ்வரர், அம்பாள் அபூர்வ நாயகி. அங்க போய் வழிபாடு செய்தீங்கன்னா சரும நோய்கள், பாலியல் நோய்கள் கூட அங்கதான் சரியாகும். வெனிரியல் டிசீஸ் சொல்லுவாங்களே, விடி அப்படின்னு, அந்த மாதிரி பாலியல் தொடர்பான நோய்கள் ஏதேனும் ஏற்பட்டிருந்தாலும் மர்மஸ்தானத்திலே ஏற்பட்ட நோய்கள் எல்லாம் கூட அங்க போய் வழிபாடு செய்தால் சரியாகும். சர்ம நோய்கள், skin disease and venereal disease எல்லாமே அங்க போனா சரியாகும். அந்த ஊருக்கு, அந்த கோவிலுக்கு பேரு நண்டாங்கோவில் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ தற்போதைய பெயர் நண்டாங்கோவில். நண்டு வடிவிலே வந்து வழிபட்ட தலம் என்பதால் அவ்வாறு சொல்லப்படுகிறது. அங்க எண்ணெய் கொண்டு போய் கொடுக்கணும். நல்லெண்ணெய், ஃப்ரெஷ் எண்ணெய் நம்ம கொடுத்தோம்னா அவங்க அபிஷேகம் பண்ண எண்ணெயை நமக்கு பதில் கொடுப்பாங்க. அந்த எண்ணெயை கொஞ்சம் சாப்பிடணும். டெய்லி காலையில அந்த பல்ல தொலைக்கிட்டு அந்த எண்ணெயை கொஞ்சம் ஒரு ஸ்பூன் வாயில விட்டு முழுங்கிட்டீங்கன்னா, இதை ரெகுலரா பண்ணிட்டு வாங்க, நோய் குணமாகும். நல்ல சக்தி வாய்ந்த ஒரு சிவன் கோயில் அது.
நோய் தீர்க்கும் தலம் இது என்பதை உணர்த்தும் வண்ணம் வைத்தியர் ஒருவரின் சிற்பம் ஒன்று கோவிலின் வெளிப்புறம் அவர் மருந்து தயாரிப்பதைப் போல் சித்தரிக்கப்பட்டுள்ளது. இத்தலத்தில் தேவர்களின் வைத்தியரான தன்வந்தரிக்கு சன்னதி இருப்பது குறிப்பிடத்தக்கது. தற்போது நண்டாங்கோவில் என்று அறியப்படும் இத்தலம் தேவார காலத்தில் இருந்து தேவன்குடி என்று அழைக்கப்பட்டது. கடகராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய கோவில் கற்கடேஸ்வரர் ஆலயமாகும். கருவறை கோஷ்டத்தில் தென் திசை நோக்கி தட்சிணாமூர்த்தியும் வடதிசை நோக்கி துர்க்கையும் உள்ளனர். சந்திரன் இத்தலத்தில் இறைவனை வழிபட்டு தனது சாபம் நீங்க பெற்றான். ஆகையால் சந்திரனால் ஏற்படும் தோஷங்கள் நீங்க வழிபட வேண்டிய தலம் திருத்தேவன்குடி தலமாகும். இத்தல விநாயகர் கற்கடக விநாயகர் என்ற திருநாமத்துடன் அருள் பாலிக்கிறார்.
அநேகமாக எல்லா சிவாலயங்களிலும் சந்திரனுக்கு தனி சன்னதி இருக்கும். சந்திரன் நின்ற நிலையில் காணப்படுவார். இத்தலத்தில் மட்டும் சந்திரன் அமர்ந்த நிலையில் யோக நிலையில் இருக்கிறார். எல்லா வகையான யோகங்களும் கிடைக்க வழிபட வேண்டிய தோஷ பரிகார சந்திரன் இவர். குறிப்பாக கடகராசிக்காரர்கள், அதாவது புனர்பூசம், பூசம், ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இக்கோயிலுக்கு வந்து வழிபட்டால் அனைத்து தோஷங்களில் இருந்தும் நிவாரணம் பெறலாம். இத்தல இறைவி அரும் மருந்தம்மை, தீராத நோய்களை தீர்ப்பவள் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. இங்கு அம்மனுக்கு சாத்தப்படும் எண்ணெய் வேண்டுவோருக்கு பிரசாதமாக பின்னர் வழங்கப்படுகிறது. அம்மனுக்கு சாத்தி தரப்படும் எண்ணெய் சர்வ வியாதிகளுக்கும் நிவாரணமாக கருதப்படுகிறது. நால்வர் சன்னதியும் உள்பிரகாரத்தில் உள்ளது. தன்வந்திரி, அகஸ்தியர் ஆகியோரும் சுற்றுப்பிரகாரத்தில் உள்ளனர். முற்காலத்தில் இத்தலம் மூலிகை வனமாக இருந்தது. ஆகையால் இறைவனுக்கு மூலிகை வனேஸ்வரர் என்று மற்றொரு பெயரும் உண்டு. சிவனை நண்டு வழிபடும் சிற்பம் ஒன்று கோவிலில் உள்ள ஒரு கர்த்தூணில் செதுக்கப்பட்டு உள்ளது. கற்கடேஸ்வரர் லிங்க திருமேனியில் இன்றும் வெட்டுத் தழும்புகள் இருக்கின்றன. சிவலிங்கத்தின் உச்சியில் ஒரு துவாரம் உள்ளது. ஆடி அமாவாசையும் பூர நட்சத்திரமும் கூடிய நேரத்தில் 21 குடம் காராம் பசும்பாலை கொண்டு இரவில் சிவலிங்கத்தை அபிஷேகித்தால் நண்டு வெளிப்பட்டு காட்சி கொடுக்கும் என்று வசிஷ்ட மகாத்மியம் கூறுகிறது. டாக்டர் உ.வி. சுவாமிநாத ஐயர் ஒரு நிற பசுவின் பால் 10 களம் அபிஷேகம் செய்தால் லிங்கத்தின் உச்சியில் ஒரு பொன்னிற நண்டு ஊர்தல் தரிசனமாகும் என்று சொல்லியிருக்கிறார். பொதுவாக கோவில்களில் ஒரு அம்பாள் மட்டுமே இருப்பாள். ஆனால் இங்கு 2 அம்பிகையர் அடுத்தடுத்த சன்னதிகளில் காட்சி தருகின்றனர். மன்னன் இவ்விடத்தில் கோயில் எழுப்பிய போது ஏற்கனவே இங்கிருந்த அம்பிகையை காணவில்லை. எனவே புதிதாக ஒரு அம்பிகையை பிரதிஷ்டை செய்தான். மருத்துவர் வடிவில் வந்து அருளியவள் என்பதால் அருமருந்து நாயகி என்று பெயர் சூட்டினான். ஆனால் சிறிது நாட்களிலேயே தொலைந்த அம்பிகை சிலை கிடைத்தது. அதனையும் இங்கு பிரதிஷ்டை செய்த மன்னன் அவள் அபூர்வ நாயகி என்று அழைக்கப்பட்டாள். இவளே இங்கு பிரதான அம்பிகையாக கருதப்படுகிறாள். அம்பாள் அருமருந்து நாயகிக்கு அபிஷேகம் செய்து தரப்படும் தீர்த்தத்தை உட்கொண்டால் வியாதிகள் தீருகின்றன என்று நம்பப்படுகிறது. கோயிலில் இந்த அபிஷேக தீர்த்தம் விலைக்கு விற்கப்படுகிறது. முன் மண்டபம் வழியே நுழைந்து உள்ளே சென்றவுடன் கருவறையில் இறைவன் கற்கடேஸ்வரர் கிழக்கு நோக்கி சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கிறார்.
கருவறை மேற்கு உள்பிரகாரத்தில் கணபதி, முருகர் மற்றும் கஜலட்சுமிக்கு சன்னதிகள் அமைந்துள்ளன.
அங்க எண்ணெய் கொண்டு போய் கொடுக்கணும். நல்லெண்ணெய், ஃப்ரெஷ் எண்ணெய் நம்ம கொடுத்தோம்னா அவங்க அபிஷேகம் பண்ண எண்ணெயை நமக்கு பதில் கொடுப்பாங்க. அந்த எண்ணெயை கொஞ்சம் சாப்பிடணும். டெய்லி காலையில அந்த பல்ல தொலைக்கிட்டு அந்த எண்ணெயை கொஞ்சம் ஒரு ஸ்பூன் வாயில விட்டு முழுங்கிட்டீங்கன்னா இதை ரெகுலரா பண்ணிட்டு வாங்க, நோய் குணமாகும். நல்ல சக்தி வாய்ந்த ஒரு சிவன் கோயில் அது.
தலபுராணப்படி இந்திரன் சாபத்திற்கு ஆளான கந்தர்வன் ஒருவன் நண்டாக இவ்வாலயம் வந்து பூஜித்தான். நண்டு தினமும் நள்ளிரவில் தீர்த்த குளத்தில் தாமரை மலரை பறித்து கோமுகம் வழியே உள்ளே சென்று இறைவனுக்கு சாத்தி வழிபட்டு வந்தது. இந்திரன் அதிகாலையில் இந்த ஆலயம் வந்து தாமரை மலர் சூட்டி வழிபடுவது வழக்கம். தனக்கு முன் மலர் சூட்டப்பட்டிருப்பதைக் கண்டு அதை கண்காணித்த போது நள்ளிரவில் தீர்த்த குளத்தில் இருந்து தாமரை மலர் ஒன்று கோமுகம் வழியே ஈசனிடம் செல்வது கண்டு வியந்தான். மேலும் அகழியில் தன்னால் பயிரிடப்பட்ட தாமரை மலர்கள் தினமும் குறைவது கண்டு ஒரு நாள் மிக கவனமாக பார்த்து கொண்டிருந்தான். அப்போது ஒரு நண்டு வந்து தாமரை மலரை பறித்து இறைவனுக்கு சாத்தி வழிபடுவதைக் கண்டான். கோபம் கொண்ட இந்திரன் லிங்கத்தின் மீதேறி தாமரை மலர்களை சாத்த முயன்ற நண்டை கத்தியால் வெட்ட முயன்றான். முதல் வெட்டு தாடையில் விழுந்தது. அடுத்த வெட்டு சிவபெருமானின் நெற்றியில் விழுந்தது. நண்டு உருவில் இருந்த கந்தர்வனை காப்பாற்ற நினைத்த சிவபெருமான் லிங்க திருமேனியில் உச்சியில் ஒரு துவாரத்தை ஏற்படுத்தி நண்டு உருவில் இருந்தவனை தன்னுடன் ஐக்கியப்படுத்திக் கொண்டார். இந்திரனால் சபிக்கப்பட்ட கந்தர்வனே நண்டு உருவில் தன்னை பூஜிப்பதை இறைவன் அசரீரியாக இந்திரனுக்கு உணர்த்தினார். உண்மையை உணர்ந்த இந்திரன் தன் தவறுக்கு வருந்தி திருந்தினார். அதனால் இக்கோயிலுக்கு திருத்தேவன்குடி என்ற பெயர் வந்ததாக தலபுராணம் கூறுகிறது. கற்கடம் என்றால் நண்டு. நண்டின் பூஜைக்கு மகிழ்ந்து அதன் சாபத்தை நீக்கி விமோச்சனம் தந்ததால் கற்கடேஸ்வரர் என்று இத்தல இறைவன் அழைக்கப்படுகிறார். கும்பகோணத்துக்கு அருகில் உள்ள திருவியலூர் என்ற மற்றொரு பாடல் பெற்ற சிவத்தலத்தில் இருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் திருத்தேவன்குடி சிவத்தலம் இருக்கிறது. கும்பகோணத்தில் இருந்து திருவிசநல்லூர் செல்ல நகர பேருந்து வசதியும் உண்டு. திருவிசநல்லூரில் இருந்து நடந்தோ அல்லது ஆட்டோ மூலமோ கற்கடேஸ்வரர் கோயில் சென்று வரலாம். ஆலயத்தின் முகவரி: அருள்மிகு கற்கடேஸ்வரர் திருக்கோயில், நண்டார் கோவில், திருத்தேவன்குடி, திருவிசநல்லூர் அஞ்சல், கும்பகோணம் வட்டம், தஞ்சாவூர் மாவட்டம்.